உன்னை கண் தேடுதே உன் எழில் காணவே எந்தன் உள்ளம் நாடுதே உன்னை கண் தேடுதே. பெண்ணேதன் ஆசையை பேசுதல் நன்றோ, பெண்ணேதன் பாசையை பேசுதல் நன்றோ, கண் செய்த பாவம் புரியாததோ, எந்தன் கண் செய்த பாவம் புரியாததோ, இனிமேலுமாகுமோ அறியாத பாவனை, இனிமேலுமாகுமோ அறியாத பாவனை, உன்னை கண் தேடுதே என் எழில் காணவே எந்தன் உள்ளம் நாடுதே உன்னை கண் தேடுதே. உறங்காமலே நான் தினம் வாடுறேன் உன்னை கண் தேடுதே உன்னை கண் தேடுதே. பெண்ணேதன் ஆசையை பேசுதல் நன்றோ, பெண்ணேதன் ஆசையை பேசுதல் நன்றோ, கண் செய்த பாவம் புரியாததோ, எந்தன் கண் செய்த பாவம் புரியாததோ, இனிமேலுமாகுமோ அறியாத பாவனை, இனிமேலுமாகுமோ அறியாத பாவனை, உன்னை கண் தேடுதே உன்னை கண் தேடு.